Praise Lord, good morning. எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். அஹ், தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை லைக் பண்ணுங்கள். காலையில் எழும்பி ப்ரேயரை முடிச்சுட்டு வாக்கிங் நடக்கிறோம். நடங்க, நடப்போம், நலம் பெறுவோம். இந்த வீடியோ அப்படி ஆரம்பிச்சு தான் நாங்கள் தொடர்ந்து நாலாவது மாதமாக நடக்கிறோம். ஆ, நீங்களும் நடங்க. ஆ, இன்னைக்கு எதை பற்றி பேசலான்னு அப்படி யோசிக்கும்போது ஆ, பாருங்களேன், ஆ, வாதியார் இருந்தால் தான், டீச்சர் இருந்தால் தான் மாணவர்லாம் அமைதியாக இருப்பாங்க. ஒரு போலீஸ் இருந்தால் தான் அந்த இடத்துல அப்படியே ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கும். இல்லாட்டினா பெரிய கலவர பூமி ஆகிடும். நூறு நாள் வேலையை பாருங்க, ஆ, எல்லாம் உக்காந்துட்டு இருப்பாங்க. அதிகாரி வராருன்ன ஒன்று தான் அப்படி வேலை செய்கிற மாதிரி இருப்பாங்க. அது போல் சிசிடிவி கேமரா இருக்குது அப்படின்னா தான் எல்லாருமே பயபக்தியாக உண்மையாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க சிலர்லாம். அப்படி இல்லை. ஆ, இன்னைக்கு எதை சொல்ல வரேன், யார் இருந்தாலும் இல்லைனாலும் மனுஷனுக்காக நம்ம எதையும் செய்ய வேணாம். ஆ, கடவுள் ஒருத்தர் பார்க்குறாரு. அதே நேரத்தில் நான் செய்கிற வேலையில் நான் உண்மையாக இருக்கிறேன். மனுஷன் பார்த்து பிரியப்படுவான், ஆ, மனுஷன் பார்த்து என்னை மெச்சிக்குவான், மனுஷனுக்காக இல்லை, நான் செய்கிறது நல்லது, எனக்கும் உண்மையாக இருக்குது, நான் செய்கிறேன்னு அப்படி செய்கிற வேலை எல்லா வேலையும் கடைசி வரைக்கும் நல்ல பேரை உண்டாக்கும். மனுஷனுக்காக அவன் பார்க்கறதுக்காக, மனுஷனுடைய கேட்குறான்றதுக்காக அல்ல, நானும் அப்படி வாழ்ந்து காட்டணும். ஏன்னா வசனம் எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் எட்டாம் வசனம் சொல்லுது, அஹ், மனுஷருக்கு பிரியமாய் இருக்க விரும்புறதை விட பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் அஹ், தேவனுக்கு மனப்பூர்வமாய் ஊழியம் செய்யுங்கள், தேவனுடைய சித்தத்தை செய்யணும்னு. ஆ எட்டாம் வசனம் சொல்லுது, மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்மனதோடு ஊழியம் செய்யுங்கள். அதனால சொல்ல வரேன், நீங்க அஹ், நீங்க எதை செய்யறதா இருந்தாலும் உண்மையா உங்களுக்கு பிடிச்சதை, மற்றவங்களுக்காகவோ மற்றவங்களுக்கு ஒரு வேஷம் போடுறதோ வேணாம். நான் என் வேலையை உண்மையா பிரயோஜனம் உள்ளதா மற்றவங்களுக்கு, என் பிரயோ என் வேலையில ஒரு நாலு பேர் பிரயோஜனம் அடைகிறாங்க. என் வேலை செய்யற இடத்துல முதலாளிக்காக இருந்தா வேலை செய்வேன், இல்லைன்னா நான் எப்படி இருப்பேன்? அப்படி அல்ல. எந்த வேலையா இருந்தாலும் உண்மையா செய்யுங்க. கடவுள் ஒருத்தர் பார்க்குறாருன்னு, அவர் பார்க்குறாரு, அவர் பலன் தருவார்னு சொல்லி நீங்க எந்த வேலையா இருந்தாலும் செய்யுங்க என்று சொல்லி இன்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பபாய்.